முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்படுகிறார். சற்று முன்னர் இடம்பெற்ற இந்த கைதுக்கு பிறகு அவர் இப்பொழுது கோட்டை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படுவார் என்று சொல்லி தெரிகிறது. நிதியியல் குற்ற விசாரணை பிரிவு என்று அழைக்கப்படுகின்ற எஃப் சி ஐ டிக்கு முன்னால் ஜனாதிபதியாக முன்பு இருந்த ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய ஆட்சி காலத்தின் போது அவர் மேற்கொண்ட தனிப்பட்ட விஜயம் ஒன்றுக்காக அரச சொத்தை முறைகேடாக பயன்படுத்தி இருந்தார் என்ற அடிப்படையில் விசாரணைகளுக்கு முகம் கொடுப்பார் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இன்று காலையில் எஃப் சி ஐ டிக்கு சமூகம் அளித்திருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வாக்குமூலத்தை வழங்கிய பிறகு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவர் ஜனாதிபதியாக இருந்த வேளையில், அது செப்டம்பர் மாத காலப்பகுதி, செப்டம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று ஆகிய நாட்களில் அவர் பிரித்தானியாவுக்கு மேற்கொண்ட தனிப்பட்ட விஜயம் ஒன்றுக்காக அவரது மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்க அவர்களது பட்டமளிப்பு நிகழ்வில் இவர் கலந்து கொள்வதற்காக அரசாங்க சொத்தை பயன்படுத்தியிருந்தார் என்ற குற்றச்சாட்டு அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் அவரது கைது இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த மாதத்தின் முற்பகுதியில் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கே இருந்த வேளையில் ஜனாதிபதி செயலாளராக கடமையாற்றிய சமன் ஏகநாயக, அதுபோல ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட செயலாளரான சன்ரா பெர்ரா ஆகியோரும் இந்த விடயம் குறித்து விசாரணைகளுக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். இந்த பயணத்தை ஏற்பாடு செய்திருந்ததில் அவர்களது வகிபாகம் குறித்து அவர்களிடம் விசாரிக்கப்பட்டிருந்தது. இப்போது ரணில் விக்ரமசிங்க இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக கைதாகி இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நான்காம் ஆண்டு வரை இலங்கையின் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க கடமையாற்றியிருந்தார். இலங்கையின் மூத்த அரசியல்வாதிகளில் ஒருவராக அவர் இப்போது இருக்கிறார். அண்மை காலத்தில் இடம்பெற்ற மிக முக்கியமான கைதுகளில் ஒன்றாக இன்று இடம்பெற்ற ரணில் விக்ரமசிங்கவின் கைது கருதப்படுகிறது. இது அரசியல் வட்டாரங்களில் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருப்பது உண்மை. அதுபோல சமூக வலைத்தளங்களில் இன்று காலையிலிருந்தே இந்த கைது குறித்த எதிர்பார்ப்பும் பரபரப்பும் இருந்தது. நேற்று வரை ரணில் விக்ரமசிங்க எஃப் சி ஐ டிக்கு முன்னிலையாவார், ஆனால் அவர் கைது செய்யப்படுவாரா இல்லையா என்பது குறித்து கேள்விகள் இருந்தன. ஆனால் இன்று காலை வேளையிலே சுதா என்று அழைக்கப்படுகின்ற வெளிநாடு ஒன்றில் இருந்து இயங்குகிற அரசாங்கத்துக்கு ஆதரவான ஒரு யூடியூபர், சமூக வலைத்தள பயனாளர் ரணில் விக்ரமசிங்க இன்றைய நாளில் கைது செய்யப்பட வேண்டும், இல்லாவிட்டால் அது இந்த அரசாங்கத்தின் இயலாமை என்று தான் குறிப்பிடுவேன் என்றும், அவ்வாறு ரணில் விக்ரமசிங்க இன்று வெள்ளிக்கிழமை கைது செய்யப்படாவிட்டால் தன்னுடைய யூடியூப் சேனலை நிறுத்திவிடுவேன் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருந்தார். எனவே அவர் கைது செய்யப்படுவார் என்பது இவருக்கு முன்கூட்டியே தெரிந்திருந்தது என்ற அடிப்படையில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இது குறித்து ரணில் விக்ரமசிங்க ஆதரவு தரப்புகள் தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டு வந்திருந்தன. இந்த நிலையில் இப்போது கைது இடம்பெற்றிருக்கிறது. நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பிறகு அடுத்து என்ன நடக்கும் என்பதை பற்றி நாங்கள் அறிந்து கொள்ளலாம்.